ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய தேவாரம் முதலாம் திருமை திருமுறை பொருளோட பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகளே போற்றி போற்றி. திரு bramapuram. காடதனி கலங்கார வம்பதி காலதனி தோட தனிக்குவ சுந்தர காதினுட் சிலம்பர் வேட தனிவர் விசயம் குருவம் வில்லும் கொடுப்பர் பீட தனிமணி மாட பிரம்மபுரத்தாரே. பிரம்மபுரத்தில் விளங்கும் பெருமான் பாம்பை அணிகலனாக கொண்டவர், இடுகாட்டை இருப்பிடமாக கொண்டவர், தோடு அணிந்தவர், திருவடியில் சிலம்பை கொண்டவர், வேடன் உருவில் அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுத்தவர். அந்த பிரானை போற்றுவோம். கற்றை சடையது கங்கணம் முன் கையிறெங்கு கங்கை பற்றித்து முப்புறம் பார்ப்படைத் தோன்றலை சுட்டது பண்டெரித்து பாம்பை அணிந்தது கூற்ற எழில் விளங்கும் வெற்றிச் சிலைமதில் வேணும் புறத்தெங்கள் வேதியரே. வேணுபுரம் என்னும் நகரில் எங்கள் பெருமாள் சடையில் சந்திரனையும் கங்கையையும் கொண்டவர், பாம்பை அணிந்தவர், திரிபுரத்தை எரித்தவர், பிரம்மனின் ஐந்து தலைகளில் ஒன்றை கொய்தவர், மார்க்கண்டேயனை காக்க யமனை உதைத்தவர். பாம்பை அணிகலனாக கொண்ட அந்த பிரானின் திருவடியை வணங்குவோம். கூவிலங் கையது பேரி சடைமுடி கூத்தது தூவிலங்கும் பொடி பூண்டது பூசித் துத்தி நாகம் ஏ விலங்கு நுதலாலையும் பாக முறித்தனரின் பூவிளம் சோலை புகலியுன் மேவிய புண்ணியரே. சடையில் வில்வம் கொண்டவர், உடுக்கையை கொண்டவர், பாம்பை அணிந்தவர், திருநீறு பூசியவர் உமைபாகர் அவரை வணங்குவோம். உரித்தது பாம்பையுடன் மிசையிட்டதோரொன் களிற்றை எரித்தொராமையின் புற பூண்டது முப்புறத்தை செருத்தது சூலத்தை ஏந்திற்று தக்கனை வேள்வி பன்னூல் விரித்தவர் வாழ்த்தரு வெண்குருவில் வீற்றிருந்தவரே. வெண்குருவில் உறைபவர், யானையின் தோலை உரித்தவர், பாம்பை அணிந்தவர், முப்புறம் எரித்தவர், ஆமை ஓட்டை பூண்டவர், தக்கன் செருக்கை அழித்தவர், சூலத்தை ஏந்தியவர், மறைகளை உரைத்த அவரே வணங்குங்கள்.
கொட்ட வரக்கரை யார்ப்பது தக்கை குறுந்தாளென விட்டவர் பூதம் கலப்பிலார் என்று புகழின் புலவின் மட்டு வருந்தழல் சூடுவர். மத்தமும் மேந்துவார் வான் தொட்டு வருங்கொடி தோணிபுரத்துறை சுந்தரரே. தோணிபுரத்தில் உறையும் இறைவன் தக்க என்னும் பறையை கொட்டுபவர், சங்குமணியை இடுப்பில் கட்டியவர், பூதங்களின் புகழ் உரைகளை கேட்பவர், தீயை கையில் ஏந்தியவர், ஊமத்தம் பூ சூடும் அந்த பிரானை வணங்குவோம். சாத்துவார் பாசம் தடக்கையில் ஏந்துவர், கோவணந்தங் கூத்தவர் கச்சு குளவி நின்றாடுவார், கொக்கிரகும் போர்த்தவர் பல்படை பேயவை சூடவர் பேரெழிலார் பூத்தவர் கைத்தொழு பூந்தராய் மேவிய புண்ணியரே. பாக்கியம் செய்தவர்களால் வணங்கப்படும் புண்ணியனாகிய இறைவன் கோவண ஆடையினர், பாசம் தன் கையில் கொண்டவர் கூத்தர், கச்சி பொருந்தி ஆடுபவர், கொக்கின் சிறகை சூடுபவர், பேய்கள் ஆடும் அந்த பிரானை வணங்குங்கள். காலது கங்கை கற்றை சடையுள்ளார் கழல் சிலம்பு மாலது வேந்தன் முழுவதும் பாகம் வளர்கொழுங் கோட்டலாது ஊர் ரலேற்றி இருப்ப ரணிமணி சீர் சேலது கண்ணியோர் பங்கர் சிறப்புற மேயவரே. உமையொரு பாகனாய் சீர்காழியில் உள்ள இறைவன் திருவடியில் சிலம்பு அணிந்தவர், சடையில் கங்கையை கொண்டவர், திருமாலை பாகமாய் கொண்டவர், வழுவேந்தியவர், கல்லால் மரத்தில் அமர்ந்தவர், காலை ஏற்றும் அந்த பிரானை கண்டு வணங்கி வாழுங்கள். நெருப்புற வெல்விடை மேனியர் நெற்றியின் கண்மறு புறவன் கண்ணார் தாதை காட்டுவார் மாமுருகன் விருப்புறு பாம்புக்கு மெய்த்தந்தையார் விரன் மாதார் வாழ் பொறுப்புற மாளிகை தென்புறத்து வத்தனி புண்ணியரே. முனிவர்கள் வாழும் சிறப்பும் மலைபோல் உயர்ந்த மாளிகைகளும் கொண்ட நகரில் உள்ள எம்பிரான் சிவந்த மேனியர், விடை ஏறுபவர், எம் விநாயகரின் தந்தை, வீரமிக்கவர், பாம்புக்கு இடமளித்தவர், மாமுருகனின் தந்தை, அவரை வணங்குங்கள். இலங்கை தலைவனை ஏற்றி நிறுத்தி திரளையினால் கலங்கி கூற்றுயிர் பெற்றது மானி குமை பெற்றது கலங்கிலர் மொந்தையில் நாடுவார் கொட்டுவர் காட்டகத்து சலங்கிலார் வாழ்வயர் சண்பையுண்டு மேவிய தத்துவரே.
சம்பை நகரில் உள்ள எம் பெருமான் ராவணனை வலிமை இழக்க செய்த பின் வானை கையில் ஏந்தி யமன் உயிரை பறித்து மார்க்கண்டேயன் உயிரை மீண்டும் தந்து பொத்தை என்னும் பறையை கொட்டுபவர். இடுகாட்டில் ஆடும் அந்த பிரானை வணங்குங்கள். அடியினை கண்டிலன் ராமை யோன்மான் முடி கண்டிலன் கொடியணியும் புலியேறு கந்தேறுவர் தோல் உடுப்பர் பிடியணி யுன்னடையால் வெற்பி இருந்தோர் கூற்றுடையார் கடியணியும் பொழி காழியுண்டு மேய கரை கண்டரே. சீர்காழியில் உள்ள இந்த பிரான் நான்முகனும் திருமாலும் அடிமுடி காண முடியாதவர். காளை வாகனர், புலியின் தோலை உடுத்தியவர், உமையொரு பாகர், கைலை மலைநாதர். அவரை சென்று வணங்குங்கள். கையது வெண்குழை காதது சூலமணர் மம சமணர் புத்தர் எய்துவர் தம் அடியவர் எய்தரோர் கொம்பு மெய்திகழ் கோவணம் பூம்படுப்பது மேத்தகைய கொய்தளர் பூம்பொழிற் கொச்சையுன் மேவிய கொற்றவரே. கொச்சைபயம் என்னும் திருத்தலத்தில் பெருமானால் கையில் சூலம் விளங்க வெண்புழையாட சமணரும் பௌத்தரும் ஏற்காதவர்கள். அப்பிரான் கொம்பினை அணியாக கொண்டு திருமேனியில் கௌபீனதாரியாக விளங்குபவர். அவரை வணங்கி வாழுங்கள். கள்ளியூர் கழுமல விஞ்சியுள் மேவிய கடவுள் தன்னை நல்லுரை ஞான சம்பந்தன் ஞானத் தமிழ் நன்குணர சொல்லிடல் கேட்டல் வல்லோர் தொல்லை வானவர் தங்களோடும் செல்குவார் சீரருளார் பெறலாம் சிவலோகம் நமதே. கழுமலர் நகரில் உறையும் இறைவனை நல்லுரை புகழும் ஞான சம்பந்தர் இறைவன் ஞானத்தை உணர்ந்து சொல்லிய இத்திருப்பதிகத்தை கூறவும் கேட்கவும் செய்வர்கள் தேவர்களைப் போல புண்ணியம் பெற்று சிவ உலகினை பெறுவர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.